Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த pm kisan திட்ட பயனாளர்களுக்கு ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 20வது தவணை வந்து தகுதியுள்ள விவசாயிகளுக்கு அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செலுத்தப்பட இருக்குது. இதில் முக்கியமாக இப்போ விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ இந்த pm kisan திட்டத்தில் இந்த 20வது தவணை வந்து எந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வழங்குவாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது விரிவாக்கம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் pm kisan தொகை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வழங்க போகிறாங்க, இந்த 20வது தொகைக்கு என்ன தகுதி அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சில புதிய அறிவிப்புகள் இப்போ வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். pm kisan திட்டம் மூலிமா பல விவசாயிகளுக்கு ஒரு முன்னுரிமை அளிக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய வகையில் மத்திய அரசால வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ வருடத்துக்கு 6000 ரூபா விகிதமாக 3 தவணைகளாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. 2000 2000 2000ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுலேருந்து தகுதி உள்ள விவசாயிகளுக்கு அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் செலுத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா 19வது தவணை வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகுதி உள்ள அனைவருக்கும் அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செலுத்தப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இது 20வது தவணைக்காக அனைத்து விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டும் அதிக விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. இதுவரையும் மத்திய அரசுலேருந்து இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் கொடுக்காம இருந்தாலும் ஜூன் முதல் வாரம் இல்லை ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா pm kisan திட்டத்து மூலியமா இந்த 2000 ரூபா தொகை வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எதுவுமே எப்படி இருந்தாலும் சரி, இந்த pm kisan திட்டத்துக்கான முழுமையான அறிவிப்புங்கிறத வாரங்களில் தெரியப்படுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில முக்கிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்க்க போகணும்னா என்ன தகுதியுடைய அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து இப்போ தெரியப்படுத்திருக்கிறாங்க. இந்த தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த pm kisan திட்டத்திலேருந்து அந்த மாதம் 2000 ரூபா பெற முடியும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. ஸோ என்ன தகுதி அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது அவர் ஒரு இந்திய குடிமகனாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது ஸோ 5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி நிலம் வச்சிருக்கிறவங்க இந்த pm kisan திட்டம் மூலியமாக பயன்பெறலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்டக்கூடாது, வருமான வரி கட்ட வர வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாது. அவங்களுக்கான மாதம் வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 15,000 மிகாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குறைஞ்சபட்ச வயதுன்னு வந்து பார்க்கும்போது 21 வயது அவங்களுக்கு பூர்த்தியாக இருந்ததுன்னா இந்த pm kisan திட்டத்துக்கு அப்ளை பண்ணி இந்த திட்டத்து மூலியமாக பயன்பெற முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த pm kisan திட்டத்துக்கு இன்னும் வரக்கூடிய வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எந்த டேட்டில் கரெக்டாக வந்து இந்த pm kisan திட்டத்து மூலியமாக அந்த 20வது தவணை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலாக இருக்கட்டும். ஸோ இந்த திட்டத்து மூலியமாக இந்த 20வது தவணையில் ஏதாவது தொகை உயர்வு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேற ஏதாவது வரக்கூடிய நாட்களில் அறிவிப்புகள் ஏதாவது தெரியப்படுத்தினாங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.